ஓம் சாந்தி. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? ஸோ இன்றைக்கி பைபிள் புதிய ஏற்பாடு மத்தேயு 5வது அதிகாரத்தில் 21வது வசனத்துலேருந்து பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப அற்புதமானது. ஆக்சுவலாக கிறிஸ்தவ மதத்தை வெறுப்பவர்களுக்கும் இயேசுவை பிடிக்கிறதுக்கு முக்கியமான காரணமே இந்த வசனங்கள் தான். இப்போ இயேசு மூலமாக வெளிப்படுகிற இந்த வசனங்கள். 21, கொலை செய்யாதிருப்பாயாக, கொலை செய்கிறவன் நியாய தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான் அப்படின்னு இதுக்கு முன்னாடி வாழ்ந்தவர்களுக்கு, அதாவது யூதர்களுக்கு உரைக்கப்பட்டதுன்னு கேள்விப்பட்டிருக்கிறீங்க. பழைய ஏற்பாட்டில் அது இருக்கும். ஸோ எனக்குமே அது ஒரு டவுட்டு, ஏன் பழைய ஏற்பாடை ஏன் இவங்க படிக்கிறாங்க, இவங்க இயேசுவை தானே வணங்குறாங்க, இயேசுடைய டீச்சிங்ஸ்க்கும் பழைய ஏற்பாடுக்கும் அப்படியே தலைகீழ இருக்கும். அப்படி இருக்கும்போது ஏன் படிக்கிறாங்க அப்படின்போது, அதோடு இருக்கும் பொழுது தான் அவர் அதை எப்படி யுக்தியாக கையாளுகிறார், அங்கே இருந்ததை விட இங்கே எப்படி பெட்டராக இருக்குது. ஏன்னா இப்போ இலவசமாக பைபிள் கொடுக்கறதுல புதிய ஏற்பாடு மட்டும்தான் கொடுப்பாங்க, கிறிஸ்தவர்கள் மட்டும்தான் பழைய ஏற்பாடை வாங்கி படிப்பாங்க. ஆக்சுவலாக அது ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணும்பொழுது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதை அவரே கம்பேர் பண்ணி சொல்கிறார். இதுக்கு முன்னாடி அதாவது இதுக்கு முன்னாடி தான் அவர் சொல்லியிருப்பார், நம்ம முன்னாடி வீடியோவில் கூட சொன்னோம், நான் பழைய இதை எதிர்க்கிறதுக்கு வரல, அதை நிரூபிக்கிறதுக்கு தான் வரேன், அதில் ஒரு வார்த்தை கூட மீற மாறாது அப்படிலாம் சொல்லிவிட்டு அப்படியே அதுக்கு எதிராக இப்போ பேசுவார். ஸோ அதை நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அது எதுக்குன்னா, இதுக்கு முன்னாடி நம்பிக்கை உள்ளவர்களை குஷிப்படுத்துறதுக்காக சொல்கிறது. நீங்கள் சொல்கிறதா ரைட்டு அப்படின்னு பார்த்தா அவங்க குளிர்ச்சி ஆகிடுவாங்க. ஆனால் அதுக்கப்புறம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் தப்புன்றதை சொல்லாமல் சொல்கிறார். ஆக்சுவலாக இதில் சொல்லியே சொல்கிறாருன்னு கூட சொல்லலாம். பாருங்கள், அதில் கம்பேர் பண்ணி சொல்கிறார். அங்கே கொலை செய்யக்கூடாது, கொலை செஞ்சான்னா அவன் நியாய தீர்ப்புக்கு எதுவாக இருப்பான் அப்படின்ட்டு அவனை எப்படியெல்லாம் தண்டனை கொடுக்கணும், கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல், இதெல்லாம் அதில் இருக்கும் பழைய ஏற்பாடில் டீட்டெயிலாக. ஆனால் இங்கே நான் உங்களுக்கு சொல்கிறேன், தன் சகோதரனை நியாயமில்லாமல் கோபித்து கொள்ளுகிறவன் நியாய தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான். ஸோ இதை ஒரு சகோதரர் நம்ம சேனலில் ஏற்கனவே கூட மலையாளத்தில் அந்த சகோதரர் பேசியிருந்தார். ஸோ அவர் சொல்லியிருப்பார் என்ன அப்படின்னா, பழைய ஏற்பாட்டை விட புதிய ஏற்பாடு ஸ்ட்ரிக்ட்டு, இயேசு சொன்னது ஸ்ட்ரிக்ட்டு. ஏன்னா அங்கே கொலை பண்ணாதான் தண்டனை, இங்கே கோபப்பட்டாலே தண்டனை. அங்கே ஒரு பெண்ணோட விபச்சாரம் பண்ணாதான் தண்டனை, இங்கே மனசால இச்சையாக நினச்சாலே தண்டனை. ஆனால் அப்படின்னு சொன்னார். ஸோ இது ஆக்சுவலாக உண்மையில் எதுக்கு அப்படின்னா, அதை விட இது ஸ்ட்ரிக்ட்டு, அதே விஷயத்தை தான் இங்கேயும் போதிக்குதுன்றதுக்காக. ஆனால் அங்கே தண்டனை அவங்களே அடித்து கொல்ல சொல்லுவாங்க. இங்கே அப்படி கிடையாது, உங்களுக்கு நியாய தீர்ப்பில் உங்களுக்கு தண்டனை கிடைக்கும். ஸோ அதை இயேசு வந்து ரொம்ப சாமர்த்தியமாக கையாளுறார் வார்த்தைகளை. அங்கே அடித்து தானே கொல்ல சொன்னாங்க, இங்கே வந்து கொல்ல சொல்லலை, இவங்கள தண்டனை கொடுக்க சொல்ல, நியாய தீர்ப்பப்போ உனக்கு தண்டனை கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறார். ஸோ அப்போ இங்கே என்னென்னா, அதில் சொல்லப்பட்டதை விட நீ ஸ்ட்ரிக்டாக இருக்கணும் உன்னை மாற்றிக்கிறதுல. ஆனால் அதுக்காக மற்றவனுக்கு தண்டனை கொடுக்கக்கூடிய உரிமை உனக்கு கிடையாதுன்றதை சொல்லாமல் சொல்கிறார். பாருங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன், அவங்க அங்கே வந்து கொலை செய்கிறவனுக்கு தான் நியாய தீர்ப்பு. இங்கே உன் சகோதரன், சகோதரனா கூட பிறந்தவனாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, எல்லாருமே சகோதரர்கள் இல்லையா? ஸோ அப்படி உன் சகோதரனை, அதாவது யாரை வேணாலும் நீங்கள் நியாயம் இல்லாமல் கோபப்படுறீங்கன்னா நியாய தீர்ப்புக்கு ஏதுவாய் இருப்பீர்கள் அப்படின்னு இருக்கும். ஸோ அப்போ அதோட விட்டாரா அப்படின்னா அதுவும் இல்லை. இன்னொன்று, உங்கள் சகோதரனை வீணா போனவனே அப்படின்னு திட்டுவாங்க இல்லையா, அப்படி சொன்னீங்கன்னா ஆலோசனை சங்க தீர்ப்புக்கு ஏதுவாக இருப்பான், அதுவும் தண்டனைக்குரியது. அதேமாரி மூடனே அப்படின்னு ஒருத்தரை நீங்கள் சொல்கிறீங்கன்னா எரி நரகத்திற்கு ஏதுவாக இருப்பான் இல்லையா? இதெல்லாம் விட்டு அப்படியே எக்ஸ்ட்ரீமுக்கு போகிறதான் கொலை பண்ணுறது. ஏன்னா கொலை பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் வார்த்தை வாய் வழியாக இந்த வார்த்தைகள்லாம் முதல்ல வரும் இல்லையா? ஸோ அதுவே வரக்கூடாது அப்படின்ட்டு இயேசு சொல்கிறார். மெசேஜ் இதுதான் இல்லையா? கொலை பண்ணாதான் பாவம்னு நினைக்காதீங்க, கோபப்பட்டாலும் பாவம்தான். அல்லது அவனை இந்த மாதிரி வார்த்தை வீணா போனவனே, ஆக்சுவலாக இந்த வீணா போனவனேன்றதெல்லாம் சும்மா சாதாரணமாக யூஸ் பண்ணுற வார்த்தை மாதிரி இருக்குது இல்லையா? ஆனால் அது பாவம் அப்படின்னு எச்சரிக்கை கொடுக்கிறார். ஏன்னா இன்றைக்கி நம்ம நிறைய விஷயங்கள் பேசுகிறது வந்து மற்றவர்கள் மனதை புண்படுத்தும். அவங்க மேபி ஸ்ட்ராங்காக இருந்தால் அது ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்காமல் இருக்கலாம், ஆனாலும் அது புண்படுத்தக்கூடிய வார்த்தைகள் தான். அதுக்கு தண்டனை அவங்க மூலமாக இல்லாட்டினாலும் வேறு யார் மூலமாவது உங்களுக்கு கண்டிப்பாக கிடச்சிடும். ஸோ அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஸோ இது குறிப்பாக பிக் பாஸ்ன்னு ஒரு நிகழ்ச்சி டிவியில் போட்டாங்க இல்லையா? அதில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி சிலருடைய வார்த்தைகள் சிலரை புண்படுத்துறதை நம்ம பார்ப்போம். அவங்களுக்கு அது சாதாரண வார்த்தையாக இருக்கும். அப்போ நம்ம இங்கே டிவியில் அதை பார்க்கும்போது தான், ஓ இது ஹர்ட் பண்ணுமா அப்படின்னு நமக்கு தோணுது. பட் அங்கே வந்து அவங்களுடைய வேலையை அவங்களுடைய எக்ஸ்பிரஷனை டேரெக்டாக சொல்லாட்டினாலும் வேறு யார்கிட்டையாவது சொல்லுவாங்க, நம்ம கேட்போம் அதை. ஆனால் நிஜ வாழ்க்கையில் யாரும் நமக்கு தெரிஞ்சவங்க கிட்ட, அதாவது நம்மக்கிட்ட சொல்ல போகிறது கிடையாது. அப்போ நமக்கு தெரியாமலே போயிடும்.
அவங்க நம்மை வெறுப்பதற்கு அது ஒரு காரணமாக இருக்கும். எதுக்கு வெறுக்கிறாங்கன்னே நமக்கு தெரியாது, நம்ம நல்லா தானே இருக்கிறோம் அப்படின்னு நம்ம நினச்சிக்கோம். ஸோ அதுக்கு தான் சொல்கிறாரு, கொலை பண்ணுறது மட்டும் இல்லை, கோபப்படுறதும் தப்பு, வீணாக போனவனு திட்டுறது தப்பு, மூடனே முட்டா பயலே இப்படிலாம் திட்டுவாங்களே, இதெல்லாம் நரக நெருப்பில் உன்னை தள்ளுறதுக்கு ஏதுவாக இருக்கக்கூடிய விஷயங்கள், அதை விட்டுடு அப்படின்னு ஒரு பெரிய எச்சரிக்கை கொடுக்குறார். 23. அதனால் சரி, இது அடுத்தது இன்னொரு முக்கியமான விஷயம். இப்போ என்னென்னா, பழைய ஏற்பாடு அப்படிங்கிறது இயேசுவுக்கு முன்னாடி இருந்தவர்கள் பயன்படுத்தியது. ஸோ அது யூத மதம்ன்றாங்க. யூத மதத்தில் அது இருக்குதான்னு நமக்கு தெரியாது. பட் இப்போதைக்கு எல்லோரும் அப்படி தான் புரிஞ்சுருக்கிறோம் இல்லையா, பழைய ஏற்பாடு தான் தோரா அப்படின்ட்டு. சரி, அதிலிருந்து இவர் எப்படி பெட்டராக இருக்குது, ஒரு அன்பும் இருக்குது, அதே நேரத்தில் அது ஒரு தந்தையின் கண்டிப்பும் இருக்குது, அதே நேரத்தில் தவறான வழியையும் நடத்தலை, நீ போய் அவனை வெட்டுன்னு சொல்லலை இல்லையா. இது வந்து இயேசு கிறிஸ்து பண்ணுறார். இயேசுவின் இரண்டாம் வருகைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க இல்லையா. ஸோ அந்த இயேசுவின் இரண்டாம் வருகையில் என்ன நடக்குது அப்படிங்கிறத சொல்கிறவங்க தான் பிரம்மகுமாரிகள். ஸோ எல்லா மதத்திலுமே, கிறிஸ்தவ மதத்தில் இயேசுவின் இரண்டாம் வருகைன்னு இருக்குது, இந்து மதத்தில் கல்கி, அது கிருஷ்ணருடைய இரண்டாம் வருகைன்னு வச்சுக்கலாம், இப்படி இருக்குது. ஸோ அந்த இரண்டாம் வருகையில் கடவுள் என்ன சொல்கிறார்? ஏன்னா இந்துக்கள் அவரை கடவுள்னு நினைக்கிறாங்க கிருஷ்ணரை, கிறிஸ்தவர்கள் இயேசுவை கடவுள்னு நினைக்கிறாங்க இல்லையா. ஸோ அப்போ இரண்டாம் வருகையில் வரும்பொழுது கடவுள் என்ன சொல்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஏன்னா கிறிஸ்தவர்களும் பழைய ஏற்பாட்டில் இருக்கிறது கடவுளுடைய வார்த்தை இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. அதுதான் முக்கியமான விஷயம். அதுவும் கடவுளுடைய வார்த்தை தான், அது அந்த காலத்துக்கு. அதுக்கப்புறம் கடவுள் அதுக்கேற்ற மாதிரி இயேசு காலத்திற்கு ஏற்ற மாதிரி ஒன்று கொடுத்தாரு அப்படின்வாங்க. ஸோ இப்போ பிரம்மகுமாரிகள் மூலமாக கடவுள் நேரடியாக வந்து பேசும் பொழுது இந்த காலகட்டத்துக்கு ஜஸ்ட் இப்போ நடந்துட்டு இருக்கிறதுக்கு என்ன சொல்கிறார்? இதே விஷயத்தை இல்லையா, கொலை பண்ணுறது பாவம்னு சொல்லப்பட்டிருக்குது இல்லையா, அதில் டவுட்டு கிடையாது இல்லையா, யாருக்குமே டவுட்டு கிடையாது கொலை பண்ணுறது பாவம்ன்ட்டு. ஆனால் பழைய ஏற்பாட்டில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கணும், கொலை பண்ணுறதுக்கும் ஒரு எக்ஸெப்ஷன் கொடுப்பாங்க, இதுக்காக கொலை பண்ணலாம், இதுக்காக கொலை பண்ணலாம் அப்படின்னு. அது தவிர்த்து கொலை பண்ணால் பாவம் அப்படின்னு வரும். அதே மாதிரி இங்கே இயேசு கிறிஸ்து வந்து கொலை பண்ணுறது மட்டும் இல்லை, கோபப்படுறதே பாவம் தான் பண்ணுறார். ஆனால் ஒரு வார்த்தை சேர்த்துக்கிறாரு, நியாயமில்லாமல் கோபப்படுறது பாவம்னு சொல்லியிருக்கிறார்.
ஏன் அப்படின்னா இயேசுவும் கோபப்படுறார். ஸோ அந்த இடத்துல ஒரு விஷயம் இருக்குது இல்லையா? குறிப்பாக அந்த சர்ச்சில் வந்து நிறைய வியாபாரிகள்லாம் இருக்கிறாங்க, எங்கள் அப்பா வீட்டை இப்படி ஆக்கிட்டீங்களாடா அப்படின்ட்டு கோபப்பட்டு சாட்டையால் அடிக்கிறதெல்லாம் காட்டுறாங்க. ஸோ அப்போ அவர் கோபப்படுறார். ஆனால் கோபப்படுறதுக்கு பின்னாடி ஒரு நியாயம் இருக்குது இல்லையா? இதுக்காக நான் கோபப்படுறேன் அப்படின்னு. அதனால் நியாயம் இல்லாமல் கோபப்பட்டால்தான் பாவம் அப்படின்னு சொல்கிறார். அவங்க நியாய தீர்ப்புக்கு ஏதுவாக இருப்பாங்க. இப்போ இரண்டாம் வருகையில் கடவுள் வந்து சொல்கிறது என்ன அப்படின்னா, எதுக்காகவும் நீங்கள் கோபப்படக்கூடாது. ஏன்னா இந்த உலகம் அப்படி தான் இருக்கும், அநியாயமாக தான் இருக்கும். ஆக்சுவலாக பின்னாடி இயேசுவும் பைபிள்லே கூட அதை சொல்லியிருக்கிறார். பைபிளே வந்து எதற்காகவும் எதிர்க்காதீங்கன்னு நான் சொல்கிறேன் அப்படின்ட்டு பின்னாடி வரும். ஸோ அதுக்கு முன்னாடியே இந்த விஷயத்தை நான் சொல்லிடுறேன். கடவுள் சொல்கிறார், எதற்காகவும் நீங்கள் கோபப்படக்கூடாது. உங்கள் சகோதரனிடத்தில் மட்டும் இல்லை, உங்கள் சொந்த குழந்தைக்கிட்ட கூட கோபப்படக்கூடாதுன்ற. அப்புறம் அடிக்கிறது, குறிப்பாக இந்தியாவிலெல்லாம் குழந்தைங்களை அடித்து வளர்ப்பாங்க இல்லையா, அதை அடிக்கக்கூடாதுன்றார் கடவுள். அடிக்கக்கூடாது, கோபப்படக்கூடாது. அப்போ எப்படி தான் அப்படின்னா கடவுள் என்ன சொல்கிறாருன்னா, ரொம்ப குழந்தை சேட்டை பண்ணுதுன்னா நீங்கள் சாப்பாடு காலம் தாழ்த்தி கொடுங்க தண்டனையாக இல்லையா? உனக்கு இன்றைக்கி சாப்பாடு கிடையாது போ அப்படின்னும் பொழுது அந்த குழந்தை ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு கஷ்டப்படுவோம் இல்லையா? ஸோ அது மாற்றிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அது கொஞ்ச நேரம் ஒரு மணி நேரம் 2 நேரம் கழித்து சரி சாப்பிடு, இனிமேல் பண்ணாத அப்படின்னு கொடுத்துடு அப்படின்னு கடவுள் சொல்கிறார். இன்னும் கேட்டிங்கன்னா இப்போ போலீஸ்க்கே கடவுள் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் திருடர்கள் கிட்ட கூட அன்பாக கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உண்மையை ஒத்துக்குவாங்க அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா ஒருத்தர் அதாவது அன்புனால செய்ய முடியாத விஷயமே கிடையாதுன்றார் கடவுள். நீங்கள் வந்து அன்புனால ஒரு விஷயம் செய்ய முடியலன்னா அப்படி கிடையவே கிடையாது. ஒரு வேளை அப்படி இருக்குதுன்னு நீங்கள் நம்புனீங்கன்னா கோபப்படுறதுனாலையும் அது நடக்காது அப்படிங்கிறார். ஸோ ஏன் இப்படி அன்பாக இருக்க சொல்கிறாரு அப்படின்னு நமக்கு தோணும் இல்லையா? பழைய ஏற்பாடு காலத்தில் அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருந்த கடவுள் இயேசுவுக்கு முன்னாடி அது இல்லையா? எப்போவுமே உலகம் வந்து ஆரம்பத்தில் நல்லா இருக்கும், சொர்க்கமாக படைக்கிறார் ஆதாம் ஏவாளுக்கு இருக்கும்போது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் பாவம் சேர்ந்துக்கிட்டே வருது மனிதர்கள்கிட்ட. இப்போ நாளுக்கு நாள் பாவம் அதிகமாக தானே ஆகுது. அப்போ பாவத்துக்கு கடுமையான தண்டனை தானே கொடுக்கணும். ஏன் கடவுள் நாளுக்கு நாள் ரொம்ப அன்பாகிட்டு வராரு அப்படிங்கிறது வந்து ஒரு புரியாத புதிராக இருக்கும். அதுக்கு காரணம் இருக்குது. என்னென்னா, ஆரம்பத்தில் இந்த பூமி சொர்க்கமாக இருக்கும் பொழுது இதே பாரத பூமி தான் சொர்க்கமாக இருந்தது. அங்கே வாழ்ந்தவர்களை தான் தேவதைகள்னு இந்துக்கள் வழிபடுறாங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியாத விஷயம் என்னென்னா, அந்த தேவதைகள் தான் மறுஜென்மம் எடுத்து எடுத்து இப்போ நீங்களும் நானுமாக இருக்கிறோம். சொர்க்கத்தில் காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம்னா என்னன்னே தெரியாது. ஆனால் இப்போ அதில் மூழ்கிட்டோம். 2100 வருடம் சொர்க்கம், 2100 வருடம் நரகம். சொர்க்கத்தில் உடல்ன்ற உணர்வில் இருக்க மாட்டோம். இந்த உடலை இயக்கக்கூடிய ஆத்மான்ற உணர்வில் இருப்போம். ஒருவரை ஒருவர் ஆத்மான்னு பார்ப்போம். ஆத்மா தான் கண் வழியாக பார்க்குது, வாய் வழியாக பேசுது, அனைத்தையும் பண்ணுது. இப்போ கிறிஸ்தவ மதத்தில் வந்து அந்த உடல் உணர்வு இல்லாமல் சொர்க்கத்தில் இருப்பார்கள்ன்றத ட்ரெஸ் இல்லாமல் ஆதாம் ஏவாள் இருந்தாங்கன்னு காட்டிட்டாங்க. அதோடைய அர்த்தம் என்னென்னா, ஆத்மாவுடைய ட்ரெஸ்ஸு உடம்பு, இந்த உடம்புன்ற ட்ரெஸ்ஸு இருக்கிற உணர்வு இல்லாமல் இருந்தார்கள். இந்து மதத்தில் கோயில்களில் பாருங்களாம், சிலைகளெல்லாம் ஆல்மோஸ்ட் நிர்வாணம் தான். ஒரு சில இடங்களை தவிர்த்து நிர்வாணமாக தான் இருக்கும். ஆண் கடவுளும் சரி பெண் கடவுளும் சரி, இவங்க தான் மேலே ட்ரெஸ்ஸை போட்டு அலங்காரம் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும். அது இல்லாமல் சில கோயில்களில் சபரிமலை, இப்போ இந்த தர்மஸ்தலா, அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா கேரளாவில் நிறைய கோயில்களில் சட்டை இல்லாமல் ஆண்கள் உள்ளே போகக்கூடாது. பார்த்திங்கன்னா அதே பைபிளில் உள்ள விஷயந்தான் இல்லையா? ஏன்னா கோயிலுன்றது சொர்க்கத்துடைய ஒரு நினைவார்த்தம் தான். அப்போ சொர்க்கத்துக்குள்ளே போகும்போது உடல் உணர்வு உங்களுக்கு இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான். இப்போ கடைசி 100 வருடம் இறைவன் வரார், வந்து சொல்கிறாரு, ஆத்மான்ற உணர்வில் இருக்கிற வரைக்கும் காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் கிடையாது. கணவனும் மனைவியும் நமக்கு ஒரு குழந்தை வேணும்னு நினைக்கும் போது மனைவி கர்ப்பம் ஆவலை தவிர காமத்தினால் கிடையாது. அவ்வளோ பரிசுத்தமாக இருந்ததுனால தான் அவங்கள கோயில் கட்டி கும்பிட்றோம். ஆனால் நரகத்தில் என்ன ஆயிடுச்சு, காமம் கோபம்லாம் வருது. காரணம் உடம்புன்னு நினச்சிட்டிங்க. இப்போ கடவுள் வர்றது எப்போன்னா, இந்த 5000 வருட காலச்சக்கரத்தில் கடைசி 100 வருடம், அதாவது இந்த கலியுகம் அழியிறதுக்கு 100 வருடம் முன்பு வர்றார். எதுக்கு வர்றாரு அப்படின்னா, சொர்க்கத்துக்கு. கடவுள் வருவது மதத்தை உருவாக்க இல்லை, மதங்களற்ற உலகத்தை படைப்பதற்காக. கலியுகம் அழிந்து இதே பூமி சொர்க்கமாக புதுப்பிக்கப்படும். ரெனியூவல் ஆஃப் the வேர்ல்டுன்ட்டு கிறிஸ்தவர்கள் அடிக்கடி அடிக்கடி அந்த வார்த்தையை பயன்படுத்துவாங்க, வேர்ல்டு ரெனியூவல் அப்படின்ட்டு. ஸோ அந்த புது உலகமாக மாறணும். அந்த புது உலகத்தில் ஆத்ம உணர்வில் இருப்பாங்க. அங்கே யாருக்கும் காமம்னா என்னன்னு தெரியாது, கோபம்னா என்னன்னு தெரியாது, பற்றுனா என்னன்னு தெரியாது, பேராசைனா என்னன்னு தெரியாது, அகங்காரம்னா என்னன்னே தெரியாது. அப்போ கோபம்னா என்னன்னே தெரியாத உலகத்துக்கு நீங்கள் போகணும்னா இப்போ கோபம்னா என்னன்றதே மறக்கணும். அதுக்கு தான் கடவுள் வந்து கோபப்படாதீங்க எந்த காரணத்தை கொண்டும். ஏன்னா இந்த 5000 வருடத்தில் என்ன நடக்குதோ அதே தான் திரும்ப திரும்ப நடக்குதுன்ற. ஈஸியாக புரிஞ்சுக்கணும்னா 5000 வருஷம் முன்னாடி இதே நாள் இதே வீடியோ நான் போட்டிருந்தா தான் இப்போவும் போடுவேன். அடுத்த கல்பத்திலும் இந்த 5000 வருடத்தை ஒரு கல்பனம், அடுத்த கல்பத்திலும் இதே நாள் இதே தான் நடக்கும். அந்தளவுக்கு துல்லியமாக நடக்குது. ஸோ அப்போ சொர்க்கத்தில் நான் எப்படி இருக்கணுமோ அதே மாதிரி என்னுடைய குணம் இப்போ இருக்கணும். அதுக்கு கடவுள் சொல்கிறாரு, இப்போ நடக்கிறது எல்லாமே ஏற்கனவே நடக்கிறது தான், நடந்தது தான், மீண்டும் மீண்டும் நடக்குது. அப்படின்னு என்ன அர்த்தம்? அவங்க ஆத்மாவில் அது பதிவாகி இருக்குது. பதிவானதை அவங்க நடிக்கிறாங்க. ஏன் கோபப்படுறீங்க, அவங்க மேலே தப்பு இல்லைன்ற. ஆக்சுவலாக இதை வலியுறுத்துகிற மாதிரி தான் அடுத்தடுத்த வசனங்கள் இந்த அதிகாரத்தில் வரும். ஸோ பழைய ஏற்பாடு போய் புதிய ஏற்பாடு போய் நேரடியாக கடவுளே வந்து இப்போ ஞானத்தையும் கொடுக்குறார். அந்த ஞானத்தை நீங்கள் கேட்டு சொர்க்கத்துக்கு வரணும்னா, இது வந்து மதத்துக்கான ஞானம் இல்லை, மதத்தை கடந்த உலகத்துக்கு போகிறதுக்கான ஞானம் கடவுளே வந்து கொடுக்குறாரு. அது எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக கிடைக்குது. யூடியூப் வெப்சைட்ஸில் இருக்குது. அதோட லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.